லிவிங் ஃபர்ஸ்ட் நாங்களோட லக்ஷ்மி, நீங்கள் பார்த்துருக்கிறது Zero Point Lakshmi. கோவில் கும்பாபிஷேகம் முடித்து இப்போ தான் ஆன்லைன் வந்தேன். மீண்டும் ஒரு முறை ஒரு பாதி எபிசோட் மட்டும் பார்த்தேன். ஏன்னா காலையில் ஒரு பரபரப்பான வாழ்க்கையில் நான் ரொம்ப கவனிக்கலையோ அப்படின்னு நினச்சிட்டு மறுபடியும் சில விஷயங்கள் பேசணும் அப்படின்ட்டு. உண்மையாகவே புதுசாக விஜய் புதுசாக காவேரியை பார்த்த மாதிரி இருந்துச்சு இல்லையா? காவேரியோட அந்த ஹேர் ஸ்டைல் வந்து பார்த்திங்கன்னா போனி டைல் போட்டிருப்பாங்க. சிவகார்த்திகேயன் அவங்களுடைய மனைவி வந்து போனி டைல் போட்ட மாதிரி அவர் சர்ப்ரைஸ் கொடுத்துருப்பார் இந்த அமரனோட அந்த லுக்கில். அந்த மாதிரி ஒரு வீட்டில் ஒரு மனைவியோட லுக் அப்படிங்கிறது காவேரிக்கு அங்கே டேரக்டர் வச்சுருக்காரு. அது பார்க்க ரொம்ப பியூட்டிஃபுல்லாக இருந்துச்சு. இவ்வளோ நாள் இல்லாத அழகு விஜயும் காவேரிக்கிட்டையும் டேரக்டர் கொண்டு வந்திருக்காரு. அதில் வெக்கம் இருக்குது, ஆசைகள் இருக்குது, கனவுகள் இருக்குது, சந்தோஷம் இருக்குது, காதல் இருக்குது, எஸ் பேரன்பு இருக்குது. அது மாதிரி நிறைய விஷயங்கள் வந்து அழகாக அங்கே பூரிச்சு போகிற மாதிரி அவங்களோட ஆக்டிங். அப்படியே உண்மையுமே சொல்கிறேன், ரொமான்ஸ் அதிகம் குறைவு அதெல்லாம் விட்டுருங்க, உண்மையுமே அவ்வளோ தத்ரூபமாக நடிச்சிருக்காங்க. டீசெண்டாக ஒரு இல்லற வாழ்க்கையோட ஒரு அழகான விஷயங்களை ரொம்ப அழகாக டீசெண்டாக கன்வே பண்ணியிருக்காங்க. இருந்தாலும் இது எல்லாத்துக்கும் முன்னாடி பார்க்குறது கொஞ்சம் சங்கடமான விஷயங்கள் தான், ஹானஸ்ட்டாக ஒத்துக்கிறேன். பட் இருந்தாலும் ரொம்ப பியூட்டிஃபுல்லாக அது ஒரு ப்ரிப்பேர்டாக ரொம்ப நேர்த்தியாக பண்ணியிருக்காங்க. அதில் விஜய் உண்மையுமே சொல்கிறேன், ஒரு கணவனுடைய அந்த உரிமையை ரொம்ப அழகாக கையாண்டிருக்காங்க. யதார்த்த வாழ்க்கையில் ஒரு என் என்ன பிரதிபலிக்க முடியுமோ அப்படி ஒரு விஷயத்தை அழகாக பிரதிபலிச்சிருக்காரு விஜய். இன்னுமே பியூட்டிஃபுல்லாக இருக்குது. அந்த கவிதை கவிதை அப்படின்ட்டு அவர் ஒரு கொடுத்துருந்தார் இல்லையா? உண்மையுமே இது வந்து ஒரு கவிதை தான். உண்மையுமே ஒரு ஒரு விஷயமும் வாழ்க்கையில் வந்து கவிதை தான். என்ன சொல்கிறதுனா, நம்ம அம்மா கையில் வாங்கி சாப்பிட்ற சாப்பாடு அதில் எவ்வளோ ஒரு விஷயங்கள் அழகு இருக்கோ அந்த மாதிரி தான் ஒரு கணவன் மனைவியோட வாழ்க்கையும் ஒவ்வொரு விஷயங்களும் அதுக்கான டீசெண்டான விஷயங்கள் இருக்குது அப்படின்ட்டு அது ரொம்ப நேர்த்தியாக பண்ணியிருந்தாங்க ஆக்டிங் வைஸ். எப்போதுமே இல்லாமல் அந்த கேமரா ஆங்கிளில் வந்து ஒரு பிளர்ராக அப்படியே ஒரு இரவு காட்சிகள் அப்படிங்கிறதுலையும் இன்னும் கொஞ்சம் அவங்களோட கோல்டன் ஃப்ளேவரில் கட்டின மாதிரியும் காமிச்சிருந்தாங்க. இது வரைக்கும் எனக்கு அவங்களுடைய தோடும் அவங்க கழுத்தில் இருக்க தாலியும் அவ்வளோ அழகாக தெரியல சீரியஸ்லி. அது வந்து இந்த காட்சிகளை இன்னும் அழகாக இருந்துச்சு. அவங்களுடைய அந்த தலைமுடி கொஞ்சோண்டு கட் பண்ணி, அதாவது முன்னாடி கட் பண்ணி போட்டிருப்பாங்க, அது ரொம்ப பியூட்டிஃபுல்லாக இருந்துச்சு. அந்த போனிடைல் அப்படிங்கிறது ஒரு மனைவியுடைய அந்த எஸ் லக்ஷ்மி பிரியா கிட்ட வந்து இந்த நாணன் வல்லினம் நம்ம காவிரியாக பார்க்கவே இல்லை, அது எல்லாமே இருக்குது. இன்னும் அந்த சின்ன சின்ன விஷயங்கள் வந்து இருக்குது. என்ன சொல்கிறதுனா, இந்த மாதிரியான விஷயங்கள் வந்து ஒரு சீரியல் ஒரு மூவியில் ரொம்ப ரேராக இருக்கும். அது அவ்வளோ அழகாக பிரதிபலிச்சிருக்கணும். ஒரு சங்கடம் இல்லாமல், எப்படி சொல்கிறதுனா அவங்க ரெண்டு பேரும் சங்கடப்பட்டு நடிக்கலை, அது ரொம்ப பியூட்டிஃபுல்லாக தெரிஞ்சுது. ஒரு அவங்களோட ஆக்டிங் அப்படிங்கிற விஷயத்தில் ரொம்ப தெளிவாக இருந்திருக்காங்க, அது கண் கூட தெரிஞ்சது. டேரக்டருமே அது ஈஸியாக சொல்லியிருக்காரு, அந்தளவுக்கு அவங்களும் புரிஞ்சிருக்காங்க. அண்டர்ஸ்டாண்டிங் எஸ், ரொம்ப ரொம்ப நேர்த்தியான ஒரு ஆக்டிங். ஒரு குட்டி சீன், எப்படி சொல்கிறதுனா ஒரு எமோஷ்னலான சீன்.
எப்படி சொன்னால் நிறைய விஷயங்கள் வந்து அப்பா அவங்க நடித்து சாதிச்சிட்டாங்கப்பா அப்படின்ட்டு சொல்கிறது, அந்த ஒரு கோட் சீனில் பயங்கரமாக டைலாக்ஸ்லாம் சொல்கிறது, இந்த மாதிரி ஈக்குவல் இந்த மாதிரி ரொமான்ஸ் சீன்ஸ் வந்து நம்ம மென்ஷன் பண்ணுறதே கிடையாது சங்கடப்பட்டுட்டு அப்படின்ட்டு. பட் ஆனால் அது அவ்வளோ தத்ரூபமாக ஒரு கணவன் மனைவியோட அழகான பிரதிபலிப்பை அங்கே கொடுத்துருந்தாங்க. ஸோ பியூட்டிஃபுல்லுங்க உண்மையுமே. எவ்வளோ தடவை பாராட்டுறதுனே தெரில, அவ்வளோ அழகாக நேர்த்தியாக பண்ணியிருந்தாங்க. டூ டேலண்ட் ரெண்டு பேர்த்தோட ஆக்டிங். உண்மையுமே சொல்லணும்னா ரொமான்ஸ் ரொம்ப ரொம்ப கஷ்டம். எல்லா ஆக்ட்ரஸுமே ஒரு இடத்துல சொல்லியிருப்பாங்க, சண்டே அடித்து தும்சம் பண்ணிடுவோம், ரொமான்ஸ் நமக்கு கொஞ்சம் கஷ்டங்க அப்படின்னு. நீங்கள் இன்டர்வியூஸ்லாம் பார்த்துருக்கீங்களா? பெரிய பெரிய செலிப்ரிட்டிஸே பண்ணியிருக்காங்கங்க அந்த மாதிரி சொல்லி. பட் நம்மளுடைய லக்ஷ்மி பிரியாவும் சரி சுவாமியும் சரி தூக்கி தும்சம் பண்ணிட்டாங்க. இன்னுமே இதை விட அவங்களுக்கு ஆக்டிங்கில் வேறு எந்த விஷயத்த சொல்ல முடியும்? ஏன்னா எமோஷன்ஸ் எல்லாத்துக்கும் வந்துடும். அவங்க அங்கே அழுகும்போது நம்மளை அழுவ வச்சுருவாங்க. ரொமான்டிக் அந்த சீனை திருப்பி திருப்பி ரிப்பீட்டடாக பார்க்க வைக்கிறாங்களே, எஸ் சங்கடமாக இருக்குது அப்படிங்கிற ஒரு விஷயம் இருந்தாலும் அதை பார்க்க வைக்கிறாங்களே, அந்த மாதிரி ஒரு பியூட்டிஃபுல்லாக இருந்தது. எஸ், இந்த வீடியோ வந்து முழுக்க முழுக்க அவங்கள புதுசாக காமிச்சிருக்க டேரக்டருக்கும் நமக்கு வித்தியாசமான ஒரு ஆக்டிங். ஏன்னா விஜய் கொஞ்சம் கோவக்காரர், கொஞ்சம் கொஞ்சம் அவரோட மனசில் காதல் வந்துச்சு. லக்ஷ்மி பிரியா அதாவது நம்மளுடைய காவேரி அவங்க ஃபேமிலியை விட்டு மட்டுமே நினச்சிட்டு இருந்த ஒரு பொண்ணு, அவங்களுக்குள்ள ஒரு வாழ்க்கை இருக்கு இல்லையா, அதில் ஒரு அழகு இருக்கு இல்லையா, அதை வந்து எல்லாத்துக்குமே ஒரு பர்சனலாக ஒரு வாழ்க்கை ஒரு அழகுன்னு இருக்கும். அந்த மாதிரி ஒரு அழகை நம்ம பார்க்க மாதிரி இருந்தது. எஸ், இந்த வீடியோ போடும்போது அவங்களோட நடிப்பு மேலே எனக்கு ஒரு பெரிய மரியாதை வந்திருக்கு. ஏன்னா இது வந்து எப்படி சொல்கிறது, ரொமான்டிக் ரொமான்டிக்னு அந்த ஒரு லைன்லேயே முடிச்சுட்டு அதை பற்றி பேச முடியாதுல்ல அப்படின்னு நான் சொல்ல விரும்பவே இல்லை. ஏன்னா எனக்கு பேசணும்னு தோணுச்சு, எவ்வளோ அழகாக ஒரு எஃபர்ட் எடுத்து ரொம்ப நேர்த்தியாக பண்ணியிருக்காங்க அப்படின்ட்டு. அதில் ரெண்டு மூன்று இடங்களில் அவங்களுடைய அந்த சிரிப்பு இருக்குங்க, அதெல்லாம் வந்து எவ்வளோ பியூட்டிஃபுல்லாக ஒரு கணவன் மனைவியோட அழகை சொல்லியிருக்காங்க, எவ்வளோ நேர்த்தியாக பண்ணியிருக்காங்க. அப்புறம் அவங்க ஓகே சொல்கிறாங்கங்கிற ஒரு இடத்த விஜய் புரிஞ்சுக்கிட்டு ஒரு சின்னதாக தலையாட்டுவார். அதெல்லாம் ரொம்ப பியூட்டிஃபுல்லாக இருந்தது. நோட் பண்ணி நோட் பண்ணி பண்ணியிருக்காங்க. சின்ன சின்னதாக எப்படி சொல்கிறது, குழந்தைகிட்ட ஒரு வார்த்தை நம்ம சொல்லும்போது அடடே அவ சொல்லிட்டாளே அப்படின்ட்டு அந்த குட்டி கிட்டேருந்து வர வார்த்தை மாதிரி அந்த நடிப்பில் ஒவ்வொரு அணுவும் அழகாக ரசிச்சிருந்தாங்க. ரொம்ப ரசித்து நடிச்சிருக்காங்க இந்த சீனை. அதாவது சங்கடப்பட்டுட்டு ஐயோ இந்த சீனா சரி முடிச்சிடலாம் அப்படிங்கிற மாதிரி முடிக்கவே இல்லைங்க, அவங்க ரசித்து நடிச்சிருக்காங்க. அது எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. சாரி, இது வந்து நான் இவ்வளோ டீட்டெயிலாக சொல்லணும்னு இல்லை, பட் ரொம்ப பியூட்டிஃபுல்லாக இருக்குங்க. ரசித்து ரசித்து அவங்க நடித்ததை ரசிச்சுட்டே இருக்கும் இல்லையா? உங்களுடைய கருத்துக்கள்.